G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கரில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாசின் 86வது பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் சோளிங்கர் நகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாசின் 86வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வேலூர் ஒருங்கிணைந்த இளைஞர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி தலைமையிலும், நகர செயலாளர் ஜெயசீலன், நகர தலைவர் பார்த்திபன், ஏழுமலை லோகநாதன், சதீஷ், கவுன்சிலர் சாரதி ஆகியோர் முன்னிலையிலும் இந்த பிறந்தநாள் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சரவணன், வேலூர் ஒருங்கிணைந்த அமைப்பு செயலாளர் கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சோளிங்க பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மேட்டூர் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கினார்கள். சோளிங்கர் ஏரிக்கரை தெருவில் அமைந்துள்ள முனீஸ்வரன் கோயிலில் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மரக்கன்றுகள் நட்டனர். பின்னர் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியேற்றி வைத்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். உடன் கார்த்திக் ராசா, கோவிந்தராஜ், ஆட்டோ ரமேஷ், வன்னிய ஜோதி, சூரிய ராஜ்குமார், ஒன்றிய தலைவர் சம்பத், ராஜேஷ், சக்திவேல், பாஸ்கர், வெங்கடேசன், கோகுல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.